வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம TNPSC group 4 தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி 3 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம நாமக்கல் கவிஞரை பற்றி பார்க்கலாம். நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க பிள்ளை. இவர் வந்து நாமக்கல்லை அடுத்து இருக்க மோகனூரில் பிறந்தார். ஸோ இவர் நாமக்கல்லில் பிறந்தாலும் இவர் வந்து நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அழைக்கிறாங்க. மேலும் வந்து இவருடைய பெற்றோர் பேர் வந்து பார்த்திங்கன்னா வெங்கடராமன் தந்தை பெயர், அம்மணி அம்மாள் அப்படின்றது தாயார் பெயர். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா 8வது குழந்தையாக தான் பிறந்திருக்காரு. இவரை வந்து இவங்க தாய் வந்து எப்படி கூப்பிட்டாங்கன்னா கருப்பணன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக வந்து கூப்பிட்டாங்க. மேலும் வந்து இவருடைய வளர்ப்பு தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுலா பீவி அப்படின்றவங்க தான் இவங்களுடைய வளர்ப்பு தாய். இவங்க ஒரு இஸ்லாமிய பெண்மணி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஓவிய கலையில் வந்து ரொம்ப சிறந்தவராக இருந்திருக்காரு. மேலும் இவர் முதன் முதலாக வரைஞ்ச ஓவியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஓவியத்தை தான் வந்து வரைஞ்சார். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து 5ஆம் ஜார்ஜ் மன்னர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து பாரத மாதா வந்து முடிசூடுற மாதிரி வந்து ஒரு படம் வரைஞ்சார். ஸோ அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தங்கப்பதக்கமும் வந்து வென்றுச்சு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் விடுதலை போராட்ட வீரராக இருந்தார். மேலும் திருச்சி மாவட்டத்தில் இருக்க காங்கிரஸ் செயலாளராகவும் வந்து இருந்திருக்காரு. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது திருச்சியில் வந்து வேதாரண்யம்லே நமக்கு தெரிஞ்சது உப்பு சத்தியாகிரகம் தான். ஸோ அப்போ வந்து திருச்சியில் வந்து வேதாரண்யத்தில் ராஜாஜி வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற ஒரு பாடலை வந்து பாடினார். இதை கேட்ட ராஜாஜி வந்து பார்த்திங்கன்னா பாரதி இல்லை அப்படின்ற ஒரு குறையை வந்து நீங்கள் வந்து போக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து ராமலிங்க கவிஞரை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜாஜி மற்றும் நாமக்கல் கவிஞர் இவங்க ரெண்டுமே வந்து போராடினதால் ஒரு வருஷம் வந்து சிறை சென்றாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாரதியாரே வந்து இவரை பற்றி புகழ்ந்து ஒரு சில வார்த்தை சொல்லியிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் ஒரு புலவன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணாவாலையும் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர் வந்து பாராட்டப்பட்டிருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டப்படுறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து பிற அடமொழிகளும் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் புலவர், அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் வந்து இவர் 15/8/1949 வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசவை கவிஞராக ஆனார். தமிழ்நாட்டில் முதல் அரசவை கவிஞராக இருந்தார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம நாமக்கல் கவிஞர் தான். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் அரசவை கவிஞராக இருந்தது யார் அப்படின்ற கேள்வி கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் வந்து பத்மபூஷன் விருது பெற்றார். மேலும் வந்து சாகித்ய அகாடமி தமிழ் பிரதிநிதியாக வந்து நம்ம நாமக்கல் கவிஞர் வந்து இருந்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நாமக்கல் கவிஞர் இருந்திருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தராச ஐயங்கார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட சேர்ந்து இவர் லோகமித்திரன் அப்படின்ற ஒரு இதழையும் வந்து நடத்திட்டு வந்திருக்காரு. மாமன் மகள், அரவணை சுந்தரம் போன்ற நாடகங்கள் வந்து இயற்றியிருக்காரு. அடுத்து திருக்குறளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா புது உரை எழுதியிருக்காரு. மேலும் வந்து இவர் தன் வரலாற்று நூலையும் ஒன்று படைச்சிருக்காரு. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா என் கதை அப்படின்றது. மேலும் இவர் எழுதின பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, திருவள்ளுவர் திடுக்கிடுவார், கம்பனும் வால்மீகியும், கம்பன் கவிதை போன்ற நூல்களை எழுதியிருக்காரு.
இன்பக் குவியல்.
அடுத்து இவர் எழுதின காவியம் வந்து பார்த்திங்கன்னா அவனும் அவளும். மேலும் இவர் எழுதின சில நாவல்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா காணாமல் போன கல்யாண பெண், மலைக்கள்ளன். ஸோ இந்த மலைக்கள்ளன் அப்படின்ற திரைப்படமாக வந்திருக்கு. ஸோ எம்ஜிஆரோட படம் அது, சரிங்களா? அதோட போஸ்டர் தான் இங்கே இருக்குது. மேலும் இவருடைய முக்கிய வரிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழன் என்று சொல்லடா, இது ரொம்ப முக்கியமான வரி, சரிங்களா? நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். தமிழ் என்று சொல்கிறடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த வரியை வந்து என்னது நாமக்கல் கவிஞர் தான். அடுத்தது தமிழன் என்றோர் இனம் உண்டு அப்படின்னும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இவர் சொன்ன ஒரு முக்கியமான ஃபேமஸான ஒரு வரி தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடு ராட்டே சுழன்று ஆடு ராட்டே அப்படின்ற ஒரு லைனையும் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் இருக்கும், பார்த்து பண்ணிடுங்க. அந்த லாலிட் தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட லா சம்மந்த வீடியோஸ் எல்லாமே சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த easy English Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் அந்த வெக்காபுலரி சம்மந்தப்பட்ட நிறையா இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் வந்து இதில் இருக்குது, பார்த்து பயனடைங்க. இதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் தான், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைங்க. அந்த நம்ம சேனல் ஞாபகம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய குரூப்ஸோட லிங்க்லாம் கீழே கொடுத்துருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.